ஹரி ஓம். ராதே கிருஷ்ணா. அறிந்து கொள்வோம் பகவான் நாமங்களை, தெரிந்து கொள்வோம் அதன் பெருமைகளை. பகுதி 54. இந்த பகுதியில் 61வது திருநாமத்தை பார்க்க போகிறோம். இந்த நாமம் விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் 7வது ஸ்லோகத்தில் வருகிறது. ஸ்லோகம் 7. ஆக்ராஹ்ய சாஸ்வத கிருஷ்ணோ லோகிதாட்ச பிரதர்தனக பிரபூதஸ்திரிககுப்தாம பவித்ரம் மங்களம் பரம். 61வது திருநாமம். ஓம் பிரபூதாய நமக. அதாவது அழிவற்ற இருப்பிடம் கொண்டவர், செல்வ செழிப்பு மிக்கவர் என்றும் சொல்லலாம். எப்போதும் நிறைந்தவர், ஞானம், மகத்துவம் மற்றும் பிற குணங்களை உடையவர். இதை பற்றி அறிய ஸ்ரீ கிருஷ்ணரின் கதையில் இருந்தே பார்க்கலாம். ரிஷிகளின் சாபத்தால் யாதவ குலம் அழிந்துவிடும் என்பது நமக்கு தெரியும். அந்த கதையை பார்க்கலாம். இதை பற்றி ஸ்ரீ வேதவியாசர் ஸ்ரீமத் பாகவதத்தில் 11வது ஸ்கந்தத்தில் முதல் அத்தியாயத்தில் 10வது ஸ்லோகம் முதல் 24வது ஸ்லோகம் வரை விவரித்திருக்கிறார். அதை இப்பொழுது நாம் பார்க்கலாம். விஸ்வாமித்திரர், அசிதர், கண்வர், துர்வாசர், பிருகு, அங்கிரீசர், கஷ்யபர், வாமதேவர், அத்ரி, வசிஷ்டர், நாரதர். இந்த ரிஷிகள் எல்லோரும் துவாரகைக்கு அருகிலுள்ள பிண்டாரகம் என்னும் ஊருக்கு வந்தார்கள். அங்கே விளையாடிக் கொண்டிருந்த யாதவ இளைஞர்கள் கண்ணனின் மகனான சாம்பனுக்கு கர்ப்பிணி பெண் போல் வேஷமிட்டு ரிஷிகளின் முன் அழைத்து வந்தார்கள். ரிஷிகளிடம் அவர்கள், இந்த கர்ப்பவதிக்கு பிறக்கப் போகும் குழந்தை ஆனா பெண்ணா என்று சொல்லுங்கள் பார்க்கலாம் என்று கேட்டார்கள். விளையாட்டு பிள்ளைகள் குறும்பாக கேட்டது வினையாக்கி போகும் என்று அவர்கள் நினைக்கவில்லை. அந்த ரிஷிகளுக்கு தெரியாதா என்ன, அது பெண்ணும் அல்ல, அது கர்ப்பமும் அல்ல என்று. அதனால் இந்த சிறுவர்கள் இப்படி தங்களை கேலி செய்வதற்காக கேட்கிறார்கள் என்று கடும் கோபம் கொண்டு, இவனுக்கு ஒரு இரும்பு உலக்கை பிறக்கும், அது உங்கள் யாதவ குலத்தையே அழிக்கும் என்று சபித்து விட்டார்கள். அப்படியே சாம்பனின் வயிற்றில் இருந்து ஒரு உலக்கை வந்து பிறந்து விட்டது. அந்த உலக்கையால் யாதவ குலத்துக்கே ஆபத்து என்று அறிந்த சிறுவர்கள் பயந்து போய் உக்கிரசேன மன்னரிடம் நடந்தவற்றையெல்லாம் கூறினார்கள். இதை கேட்டதும் மன்னர் மிகவும் வருத்தப்பட்டார். பிறகு அந்த உலக்கையை தூளாக்கி கடலில் வீச சொன்னார். கடலில் வீசப்பட்ட இரும்பு துகள்கள் கடல் அலைகளால் கடற்கரையில் ஒதுங்கி பிரபாச சேத்திரத்தில் கோரை புற்களாக முளைத்தன. ஒரு தூளை மட்டும் ஒரு மீன் உண்டுவிட்டது. அந்த மீனை ஒரு மீனவன் பிடித்து விற்றான். அதை வாங்கிய ஜரா என்னும் வேடன் அதன் வயிற்றிலிருந்து இரும்பு துண்டை எடுத்து தன் அம்பின் நுனியில் பொருத்தினான். கண்ணன் அனைத்தையும் அறிந்தவன் தானே, ஆனாலும் அறியாதவன் போலவே நடந்து கொண்டான். யாதவர்களிடம் கண்ணன் சொன்னான், துவாரகை அழியப் போகிறது. ஆகையால் விரைவில் இந்த ஊரை விட்டு புறப்படுவோம். பெண்கள், குழந்தைகள், முதியவர்களை சங்கோதரம் என்னும் பாதுகாப்பான இடத்துக்கு அனுப்பிவிட்டு நாம் பிரபாச கஷேத்திரத்துக்கு சென்று விடுவோம் என்றான். உடனே யாதவர்கள் தேர்களை எடுத்துக்கொண்டு பிரபாச கஷேத்திரத்தை அடைந்தார்கள். தங்கள் குலத்தின் நன்மைக்காக திருமாலை பிரார்த்தித்தார்கள். ஆனால் விதிவசத்தால் மைரேயகம் என்ற பானத்தை யாதவர்கள் உண்டு அதனால் மதிமயங்கி ஆயுதங்களால் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர். ஆயுதங்கள் இழந்த பின் அங்கே கடற்கரையில் அந்த இரும்பு துகள்கள் கோரை புற்களாக முளைத்திருந்தது தானே, அந்த புற்களை எடுத்து ஒருவரை ஒருவர் குத்தி கொண்டு மாண்டனர். இதுவும் கண்ணனின் ஒரு விளையாட்டுதான். என்னவென்றால், பூமி பாரத்தை போக்க கண்ணன் செய்த திருவிளையாடல் இது. பூமியின் பாரத்தை குறைப்பதற்காக தன் இனமான யாதவ குலமும் பூமிக்கு பாரமாக இருந்ததால் அந்த பாரத்தையும் போக்க இத்தகைய ஒரு லீலையை செய்தான். இப்போது அவனது அவதார நோக்கம் நிறைவடைந்து விட்டது. கடற்கரையில் யோகத்தில் அமர்ந்த பலராமன் தன் மனித உடலை நீத்து ஆதிசேஷனாக மாறி வைகுண்டம் சென்றார். கண்ணன் ஒரு அரச மரத்தடியில் சர்வ ஆபரணங்களோடும் திவ்ய ஆயுதங்களோடும் கால் மேல் கால் வைத்து அமர்ந்திருந்தான். அப்போது அந்த உலக்கையிலிருந்து ஒரு இரும்பு துண்டை தன் அம்பு நுனியில் பொருத்திய ஜரா என்னும் வேடன் இருந்தான் அல்லவா, அவன் தூரத்தில் இருந்து பார்த்தபோது கண்ணனின் திருவடி மானின் வாய் போல இருந்தது. அவனுக்கு அப்படி காட்சியளித்தது. ஆகவே அது மானின் வாய் என்று எண்ணி அங்கு அம்பை எய்தான். பிறகு தன் தவறை உணர்ந்து கண்ணனிடம் மன்னிப்பு கேட்டான். கண்ணனும் அவனை மன்னித்தார். பிறகு வைகுண்டம் சென்றார் கண்ணன். இப்படி எல்லாம் நடந்தது, கண்ணன் வைகுண்டம் சென்று விட்டான் என்ற செய்தியை அவனது தேரோட்டியான தாருகன் துவாரகையில் மீதம் இருந்த மக்களிடம் சென்று சொன்னான். அதை கேட்டவுடன் துயரில் ஆழ்ந்த கண்ணனின் 16,008 மனைவிகளும் அக்னி பிரவேசம் செய்தார்கள்.
வசுதேவரும் தேவகியும் இந்த துயர செய்தியை கேட்டு மயங்கி விழுந்து அப்படியே உயிர் விட்டார்கள். துவாரகை நகரம் கடலில் மூழ்கியது. ஆனாலும் கூட துவாரகையை விழுங்கிய கடலரசன் கண்ணனின் அரண்மனையை மட்டும் விழுங்கவில்லை. இன்றும் நாம் அந்த அரண்மனையை தரிசிக்கலாம். அந்த அரண்மனையை போன்றதுதான் திருமாலின் நிரந்தர இருப்பிடமான வைகுண்டம். துவாரகை நகரை போன்றது அனைத்து உலகங்களும் எப்படி துவாரகை நகரம் அழிந்தாலும் கண்ணனின் அரண்மனை அழியாமல் நிற்கிறதோ, அதுபோலவே பிரளய காலத்தில் அனைத்து உலகங்களும் அழிந்தாலும் வைகுண்ட லோகம் அழியாமல் எப்போதும் இருக்கும். அத்தகு பெருமை வாய்ந்த துவாரகையில் உள்ள கண்ணனின் அரண்மனையை பார்த்தால் நம் பாபங்களும் நீங்கும். இவ்வாறு நிரந்தரமாக நிலைத்திருக்கக்கூடிய இருப்பிடத்தை உடையதால் திருமால் பிரபூத என்று அழைக்கப்படுகிறார். ஸ்ரீமத் பாகவதம் வகுப்பில் இந்த பகுதியை எங்கள் குரு திருமதி உமா மகேஸ்வரி மாமி அவர்கள் மிகவும் அருமையாக சொல்லித் தருவார்கள். எல்லோருக்கும் நன்றாக புரியும்படி மிக எளிமையாகவும் விளக்கமாகவும் சொல்லித் தருவார்கள். இந்த 61வது திருநாமமான ஓம் பிரபுதாய நமக என்று நாம் தினமும் சொல்லி வந்தால் பக்தர்களையும் பக்தர்களது இருப்பிடங்களையும் வெள்ளம், புயல் போன்ற ஆபத்துகளிலிருந்து கண்ணன் காப்பாற்றுவான். இது 61வது திருநாமம். அடுத்து 62வது திருநாமம் ஓம் த்ரிககுப்தாம்னே நமக. இதை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். ஹரி ஓம்.